மதுரையில இந்த சன்னிதானமா பட்டாபிஷேகம் பண்ண பிறகு நம்ம பெரிய சன்னிதானம் 292 கோவிலுக்கு, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலுக்கு கூப்பிட்டு போறார். கூப்பிட்டு போய் எல்லாம் தரிசனம் பண்றதெல்லாம் நல்லபடியா பண்ணிட்டோம். ரொம்ப மீனாட்சியும் சொக்கநாதரையும் அவ்வளோ இனிமையான தரிசனம், பக்தியில் கரைந்து உருகி பொங்கி அன்னை தாயாரை வந்து ரொம்ப நெருக்கமா பக்கத்துல இருந்து பார்த்து கரைஞ்சு போயிருக்கேன். கொடிமரத்து முன்னாடி வந்ததும் அவரு சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணாரு. நான் அப்படியே நின்றுட்டு இருக்கேன். எந்திரிச்சு நின்று அவர் நமஸ்காரம் பண்ணி முடிச்சுட்டு எந்திரிச்சு நின்று கண்ணில் காட்டுறாரு, பண்ண அப்படின்னு. எனக்கா, ஏன்னா இதுவரை வாழ்க்கையில எங்கேயும் சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணது கிடையாது. அண்ணாமலையானை தவிர வேறு ஒரு இடத்துலையும் சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணது கிடையாது. இங்க சன்னிதானம் வந்து கண்ணில் காட்டுறாரு, முதல்ல நமஸ்காரம் பண்ணுங்க அப்படின்னு. நான் அப்படியே திரு திருன்னு முழிக்கிறேன் பதில் சொல்லாம. அப்புறம் காதுல சொல்றாரு, சாமி இது பாரம்பரியம், சம்பிரதாய பரிபாலனார்த்தம் நீங்க நமஸ்காரம் பண்ணணும். அவர் என்னை ரொம்ப மரியாதையோடு ட்ரீட் பண்ணார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதை நான் வரலாற்றிலே பதிவிட வேண்டும். அவர் என்னை ஒரு சீடனை போலவே நடத்தவில்லை. மீனாட்சியும் சுந்தரேஸ்வரருமே தரிசனத்தில் வந்து எனக்கு பட்டாபிஷேகம் செய்ய சொல்லி சொன்னதனாலே மீனாட்சியும் சுந்தரேஸ்வரரும் தேர்ந்தெடுத்த சன்னிதானம் நான் அப்படின்னு சொல்லி இதை பொதுவெளியிலையும் டாக்குமெண்ட் பண்ணியிருக்காரு. லீகலா பேப்பர் ஒர்க்ல, லீகல் பேப்பர் ஒர்க்லையும் டாக்குமெண்ட் பண்ணியிருக்காரு. பலதரம் சொல்லியிருக்காரு வெளிப்படையா. எங்கிட்டையும் அதே மாதிரிதான் நடந்துக்கிட்டார். என்னையும் அப்படிதான் நடத்தினாரு. சாமி நீங்க அவர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தேர்ந்தெடுத்த சன்னிதானம், ஏன்னா அவரா வந்து தான் பட்டாபிஷேகம் பண்ணாரு. ஸோ அதனால நமஸ்காரம் பண்ணணும் சாமி அப்படிங்கிறாரு. நான் உடனே, சாமி நான் திருவண்ணாமலை தவிர அண்ணாமலையார் தவிர வேற எங்கேயும் நமஸ்காரமே சாஷ்டாங்கமா விழுந்து வணங்கி நமஸ்காரம் பண்ணதில்லை சாமி அப்படின்னு. அவர் உடனே திரும்பி பார்த்து, சாமி இது சம்பிரதாயம், நம்முடைய ஆதீனத்தோட ஆன்மார்த்த மூர்த்தி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தான், அதனால ஆன்மார்த்த மூர்த்தி முன்னாடி நமஸ்காரம் பண்ணித்தான் ஆகணும், சம்பிரதாயம் அப்படின்னாரு. உடனே நான் பெருமானே இது என்ன சோதனை அப்படின்னு கண்மூடி நின்னதும் அப்படியே அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் தோன்றி அங்க மீனாட்சி சுந்தரேஸ்வரராக மலர்ந்து நின்னதை பார்த்த உடனே தான் ஆஹா.
வருகின்ற டிசம்பர் 1 முதல் ஜனவரி 1 வரை கைலாசா திருவண்ணாமலை மற்றும் கைலாசா லாஸ் ஏஞ்சல்ஸ் இல் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளுங்கள்.